லாஸ்ட் வீக் இப்படி தான் வெளில சாப்பிட போகலான்ட்டு போனோம் சார். போட்டு சரி எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு சார். ஒரு நாலு நாங்கள் நாலு ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம்.
எடுத்து தின்னுங்களே.
இவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு பில்லை பார்த்தா டுவெல் தௌசண்ட் சார்.
என்ன பிரச்சனை?
விலை முப்பத்தஞ்சு ரூபா சொன்னா எடுத்து வச்சுட்டேன். கோழி அறுபத்தஞ்சுன்னு சொன்னானே, அஞ்சு இங்க இருக்கு, மிச்சம் அறுபதை எங்கன்னு கேட்டேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஊர்ல இருந்து வர்றப்போ ஒத்த பைசா கூட இல்லாம வந்தேன். ஆனா இந்த ஊர் இடிச்ச வாங்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டேன். இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டியதான். வர்றேன் கடவுளே.
சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம். சரி இப்ப போ.
சத்தியமா?
போப்பா.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டி காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன்.
Four pieces. It's not enough. What to do? <gasps> Okay. Hey. பாத்துறேன்டா. வாடா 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 வாடா. நீ பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசு. டேய், பேசு.
உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
என்னைக்கு என் பேச்ச மதிக்காம அந்த கிறிஸ்தவ பையனோட ஓடி போனாலோ அன்னைக்கு அவளுக்கு இந்த வீட்டுக்கு இருந்த உறவு முறிஞ்சு போச்சு. அவளையே தலை முடியாச்சு. அப்புறம் அவ புள்ள என்னடி சொந்த கொண்டாடிட்டு வர்றது?
இத பாருங்க மேடம், கடமை இசை பலனை எதிர்பார்க்காதே, இதுதான் நம்ம பாலிசி. நமக்கு இதெல்லாம் ஒண்ணு வேணாம். ரொம்ப thanks. வேற திறந்து வச்சுக்கிற மூடுங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.